அறுசுவை அரசு கேட்ரிங் வந்து எனக்குன்னா டிசம்பர் சிக்ஸ்டீன்த்தில் இருந்து ஜான்வரி செகண்ட் வரைக்கும் இங்கே வந்து சூப்பரான சாப்பாடு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஆல்ரெடி வந்து? ஹாய் பேபி, எப்படி இருக்கு மேம்? எப்படி சார் இருக்கு? எப்படி இருக்கு ஃபுட்டு? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி சுதா. Welcome back to my channel Pebbles Vlog. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் மயிலாப்பூர் விஜயபாரதி பவன். இங்கே வந்து என்ன அறுசுவை அரசு கேட்ரிங் வந்து இப்போ வந்து ஒரு பிரமாதமான இலை சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இலை சாப்பாடு மீன் தங்க தாம்பூலத்தட்டில் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இசைப்பிரியர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டினரும் இங்கே வந்து சாப்பிட்டுருக்காங்க. ஒரு பிரமாதமாக இருக்குது. வரவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நாங்கள் இது வந்து வருஷா வருஷம் வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்காகவே நாங்கள் இங்கே வருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம், என்ன வெரைட்டி இருக்குங்கிறத பார்க்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா முந்திரி, மைசூர் பாக்கு, இளநீர் பாயாசம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இருபத்தஞ்சு ஐட்டத்தை சொல்ல முடியாது. நம்ம உள்ளே போய் டேஸ்ட்டும் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். வாங்க உள்ளே போகலாம். அறுசுவை அரசு கேட்ரிங் வந்து எனக்குன்னா டிசம்பர் சிக்ஸ்டீன்த்தில் இருந்து ஜான்வரி செகண்ட் வரைக்கும் இங்கே வந்து சூப்பரான சாப்பாடு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது இசை நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து இங்கே வந்து நம்ம சாப்பிடலாம். எப்படி இருக்கு? ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஆல்ரெடி வந்து? எப்படி இருக்கு மேம்? எப்படி இருக்கு மேம்? எப்படி இருக்கு?
Top notch, we are really enjoying it.
எப்படி இருக்கு ஃபுட்டு? நம்ம இன்னைக்கு அறுசுவை அரசு கேட்ரிங் சர்வீஸ் வந்து இன்னைக்கு தங்கத்தட்டில் வந்து சாப்பாடு போட போகிறாங்க. பாருங்க, இதுதான் தாம்பூலத்தட்டு. இதில் என்னென்ன வெரைட்டி வருதுங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டு பவுல் எதுக்குன்னா பருப்பு பாயாசம் ஒன்று, வெல்லம் போட்ட பாயாசம் ஒன்று, ரெண்டு பாயாசம் வந்து இன்னைக்கு வெரைட்டி. மைசூர் பாவில் பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து மைசூர் பாவு தான் இன்றைக்கி தர போகிறாங்க. நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன கிரேவி, என்னென்ன பொரியல், பீட்ரூட் கறி, கோஸ் தேங்காய் கறி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. புளிக்குழம்பு இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன ஐட்டம்ங்கிறத பார்க்கலாம். இது வந்து கோஸ் தேங்காய் கறி, பீட்ரூட் கறி, சவ் சவ் கூட்டு, நெல்லிக்காய் ஊறுகாய், தேங்காய் பொடி சாதம், வெண்டைக்காய் பச்சடி, இது பைனாப்பிள் பச்சடி, அது இல்லாமல் ப பருப்பு பாயாசம்.
அடுத்து நமக்கு சாதம், கருவேப்பிலை பொடியா, கருவேப்பிலை பொடி. அடுத்தது பருப்பு, நெய், நெய், பருப்பு. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட போகிறது தேங்காய் பொடி சாதம். தேங்காய் ஃப்ளேவர் பொடி, இது ரெண்டுமே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. அடுத்து கருவேப்பிலை பொடி, இது கூட நெய் வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டு சாப்பிடலாம். கருவேப்பிலைனோட ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கலாக இருக்குது. இதுவும் செம்ம செம்ம டேஸ்ட்டு. அடுத்து நம்ம சாப்பிட போகிறது முருங்கைக்காய் சாம்பார். இன்னொன்று வந்து ஸ்வீட் பச்சடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆரஞ்சு தோலை வச்சுட்டு அதை வந்து நல்லா ஸ்வீட் ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது வந்து எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஆரஞ்சு வந்து ஸ்கின் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இது ஒரு பச்சடியாக பண்ணுறப்ப என்னென்னா சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க, பூண்டெல்லாம். நம்ம வந்து என்னென்னா வெண்டைக்காய் பச்சடி, பீட்ரூட் கறி, கோஸ் தேங்காய் கறி, இந்த மாதிரி மிக்ஸ்டாக வந்து ஒரு கீரை வடை சாப்பிட்டு ஒரு பிரமாதமான சாப்பாடு சாப்பிட்டோம். அடுத்தது என்னென்னா ஒரு இளநீர் பாயாசம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சில்லுன்னு இருக்குது. இளநீ, அந்த இளநீ இருக்கும் இல்லைங்களா, அந்த தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம பரு பருப்பு பாயாசம் ட்ரை பண்ணிடலாம். வெல்லம் நல்லா ஒரு கரெக்டாக இருக்குது, ஜாஸ்தியும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. பருப்பு பாயாசம் சூப்பர்.
நான் என் பேர் ரேவதி. நான் அறுசுவை நடராஜரோட பெரிய பொண்ணு. ம மயிலாப்பூரில் வித்யாபாரதி பவன் பாக்ஸா சபாவில் கச்சேரி நடக்கும். அந்த கச்சேரியும் பொழுது அங்கே க அந்த பக்கம் பாட்டு கச்சேரி, இந்த பக்கம் சாப்பாட்டு கச்சேரி நடக்கும். இங்கே வந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஜான்வரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து நடத்தின்னு இருக்கோம், கேன்டீன் நடத்தின்னு இருக்கோம்.
ஓகே
அந்த கேன்டீனில் வந்து தங்க தாம்பாளத்தில் சாப்பாடு நாங்கள் போட்டுருக்கோம்.
ஓகே
அதுக்கு எல்லாரும் நல்ல வரவேற்பு இருக்குது. ரெண்டாவது அது வந்து ஆற்றுல சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய ஐட்டம்ஸு அதெல்லாம் விரும்பி இன்றைக்கி என்ன சாப்பாடு, இன்றைக்கி என்ன மெனு, இன்றைக்கி என்ன மெனு எல்லாருமே எனக்கு எங்களை கேட்டு இது பண்ணுவோம். அந்த மெனுவை அமுச்சு கொடுத்துருவோம். அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி நல்லா ஆற்றுல சாப்பிட்ற மாதிரி என்ஜாய் பண்ணி வந்து சாப்பிட்லாம். சொந்தக்காரெல்லாம் கூட்டின்னு வந்து அப்படியே பேசிக்கிட்டே நல்லா சாப்பிட்லாம். சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம்.
ஆக்சுவலாக
காத்தால ஏழு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லா ஐட்டமும் உண்டு.
ஆ
இட்லி, வடை, பொங்கல், தோசை, பூரி அது மாதிரி உண்டு.
ஓ
மத்தியானம் மணி மோர் ஐட்டம்ஸ், சாப்பாட்டில் ஐட்டம்ஸு. சாயந்தரம் வந்து போண்டா, பஜ்ஜி, பஜ்ஜி வகைகள், குழிப்பணியாரம் அது மாதிரி.
ம்
ஈவினிங் வந்து ஆச்சி ஐட்டம்ஸு, அம்னி கொழுக்கட்டை, அடை, நோம்பு, இது பிடி கொழுக்கட்டை எல்லாமே உண்டு.
ஒப்புட்டு அது மாதிரி இருக்கா? பிடி கொழுக்கட்டை எல்லாமே.
அது மாதிரிலாம் சா சாயந்தரம்.
ஓகே.
அதுக்கப்புறமா தோசை, சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் இந்த சீஸ் சீஸ் தோசை, அப்புறம் வந்து சோலாபுரி, சென்னா மசாலா, அந்த மாதிரி எல்லாமே உண்டு.
ம். ஓகே. ஆ. சன்னா மசாலா.
எல்லோரும் நன்னாவே என்ஜாய் பண்ணி நன்னாவே சாப்பிட்லாம்.
ஓகே.
எல்லாரும் வாங்கோ, என்ஜாய் பண்ணுங்க. சூப்பர்.
மேம், எனக்கு இன்னொரு டவுட். மதிய விருந்துல வந்து அதாவது என்ன, ஒரு டிஷ் போட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து அதே மாதிரி போட மாட்டீங்க இல்லையா?
கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டம்.
ஒரு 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 ஐட்டம்
ஆமாம், இன்றைக்கி இதை போட்டோம், நேற்று ஏன் இன்னைக்கு போட்ட ஸ்வீட்டு நேற்று போட்ட ஸ்வீட்டு இன்றைக்கி வராது.
வராது.
இன்றைக்கி வேறு ஸ்வீட். ஆமாம், ரிப்பீட் ஆகாமல் தான் வரும்.
ஓகே, ரிப்பீட் ஆகாம வந்து ஒரு எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ற மாதிரி.
ஒரு ஸ்வீட்டு, ரெண்டு பாயசம், அது மாதிரி மொத்தம் மூணு கா ஸ்வீட்டு வரும்.
ஓ, ஓகே
ரெண்டு பாயசம், ஒரு வெள்ளை பாயசம், ஒரு பால் பாயசம்.
ஓகே. இன்னைக்கு வந்து நான் முந்திரி மைசூர்பா சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம்,
இளநீர் பாயாசம் நல்லா இருந்தது, பருப்பு பாயாசம், இந்த மூணுமே வந்து ரொம்ப எல்லாருமே என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்க.
பருப்பு பாயசம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, உங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
ம், நமஸ்காரம்.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
நம்ம இன்னைக்கு சூப்பரான தங்கத்தட்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சு வெரைட்டி வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதாவது என்னன்னா, மார்கழி மாதம் ஆனாலே வந்து இசைப்பிரியர்களுக்கு கொண்டாட்டங்கிறதுனால எல்லா சபாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து திரள் திரளாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pebbles vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.